ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? அப்போ உடனே பேங்காக் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு கால் பண்ணுங்க. கடந்த 10 வருடங்களாக 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனம்.
சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள், சரியான பாடம் புகட்டுங்கள். எதுல? விக்கிரவாண்டி தேர்தலில். அதுக்கு தாயா இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு தான் இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கா? சமூக நீதிக்கு எதிரானவர்களே நீங்க தான். பாரதிய ஜனதாவை நீ தோக்கடிச்ச மகிழ்ச்சி, பாமகவை தோக்கடிச்ச, அதிமுகவை தோக்கடிச்ச, என்னையும் தோக்கடிச்ச. எதற்காக காங்கிரஸை வெல்ல வைத்தீர்கள்? எதற்காக திமுக வாக்களித்தீர்கள்? ஒரு காரணம் சொல்லுங்க, ஒரு காரணம். கண்ட கண்ட நச்சு ஆலைகள், மீத்தேன், ஈத்தேன், ஸ்டெர்லைட், அணு உலை என்ற இந்த நச்சு ஆலைகள்லாம் உன் தாய் நிலத்தில் நிறுவி உன் நிலத்தை, நீரை, காற்றை எல்லாவற்றையும் நாசமாக்கியதற்காகவா? எதற்காக வாக்கு செலுத்தினாய்? 10 சீட்டுங்க காங்கிரஸுக்கு. விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியாங்க காங்கிரஸ்? சொல்லுங்க. ஒரு 10 வேணா எங்க அண்ணனுக்கு ஒரு 5 சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பொது தொகுதியான கேட்டால் அதே கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு, ஆதி தமிழ் குடிகளின் ஓட்டு இல்லாம நீங்க 30க்கு 40க்கு 40 வென்றீங்க. காங்கிரஸ் 10 இடத்துல.